TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய விடுதலை போராளியும் பின்னாளைய தமிழ்நாடு சட்டப்பேரவை உறுப்பினருமான அஞ்சலையம்மாள் பற்றிய முக்கிய வினா விடைகள் உங்களுக்காக. முதல் கேள்வி, அஞ்சலையம்மாள் பிறந்த ஊர் எது? அஞ்சலையம்மாள் பிறந்த ஊர் கடலூரில் உள்ள முதுநகர். அடுத்த கேள்வி, அஞ்சலையம்மாள் எந்த ஆண்டு பிறந்தார்? அஞ்சலையம்மாள் 1890ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி பிறந்தார். அடுத்த கேள்வி, அஞ்சலையம்மாள் மகளின் பெயர் என்ன? அஞ்சலையம்மாள் மகளின் பெயர் அம்மா கண்ணு. அம்மா கண்ணுவிற்கு காந்தியடிகள் வைத்த பெயர் என்ன? அம்மா கண்ணுவிற்கு காந்தியடிகள் வைத்த பெயர் லீலாவதி. அடுத்த கேள்வி, அம்மா கண்ணுவை காந்தியடிகள் எந்த ஆசிரமத்தில் சேர்த்து வைத்தார்? அம்மா கண்ணுவை காந்தியடிகள் வார்தாவில் உள்ள ஆசிரமத்தில் சேர்த்து வைத்தார். அடுத்த கேள்வி, இவர் தம்முடைய 9 வயது மகளான அம்மா கண்ணுவை எந்த போராட்டத்தில் ஈடுபடுத்தினார்? அஞ்சலையம்மாள் தம்முடைய 9 வயது மகளான அம்மா கண்ணுவை நீலன் சிலை அகற்றும் போராட்டத்தில் ஈடுபடுத்தினார். அடுத்த கேள்வி, தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர் யார்? தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்டவர் அஞ்சலையம்மாள். அடுத்த கேள்வி, அஞ்சலையம்மாளை தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைத்தவர் யார்? அஞ்சலையம்மாளை தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைத்தவர் காந்தியடிகள். அடுத்த கேள்வி, அஞ்சலையம்மாள் எந்தெந்த சிறைகளில் அடைக்கப்பட்டார்? அஞ்சலையம்மாள் கடலூர், திருச்சி, வேலூர் மற்றும் பெல்லாரி சிறைகளில் அடைக்கப்பட்டார். அடுத்த கேள்வி, அஞ்சலையம்மாள் தமது பொது வாழ்க்கையை தொடங்கிய ஆண்டு? சரியான விடை, அஞ்சலையம்மாள் தனது பொது வாழ்க்கையை தொடங்கிய ஆண்டு 1921ஆம் ஆண்டு. அடுத்த கேள்வி, குடும்ப சொத்துக்களையும் குடியிருந்த வீட்டையும் விற்று விடுதலை போராட்டத்திற்காக செலவு செய்தவர் யார்? குடும்ப சொத்துக்களையும் குடியிருந்த வீட்டையும் விற்று விடுதலை போராட்டத்திற்காக செலவு செய்தவர் அஞ்சலையம்மாள். கடைசி கேள்வி, அஞ்சலையம்மாள் கலந்து கொண்ட போராட்டங்கள் யாவை? அஞ்சலையம்மாள் கலந்து கொண்ட போராட்டங்கள். சரியான விடை, நீலன் சிலை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், மறியல் போராட்டம், தனியார் போராட்டம் மற்றும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம்.